கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். பாதுகாக்கிற ஆண்டவர் அவருடைய தூதர்களின் மூலமாய் நம்மை பாதுகாக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். வழியிலே உன்னை காக்கிறதற்கும் தூதன் நம்முடைய பயணங்களிலே பாதுகாப்பை கொடுக்கிறார். கடந்த வாரங்களிலே நாங்கள் கோவை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. ஒரு நெருக்கடியான ஒரு இடத்தில் எங்களுக்கு முன்னால் போய்கொண்டிருந்த, அது போய்கொண்டிருந்த என்று சொல்வதை விட திடீரென்று சைடிலிருந்து உள்ள வந்த ஒரு பைக் எங்க கார் அதில் மோதிச்சுது. அந்த பைக்குக்காரன் கீழே விழுந்தான். அதை பார்க்கிற கண் இமைக்கும் நேரத்துல எங்களுக்கு பின்னால வந்த ஒரு ஸ்கூட்டரு டொம்முன்னு இடிச்சுது. முன்னாலையும் டொம்மு, பின்னாலையும் டொம்மு. நாங்க நினைச்சோம், இனிமே இதை விட்டு நம்ம நகலவே முடியாது. காரணம், நல்ல சப்பலாயிருக்கும், அல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை. அப்ப நம்ம போக வேண்டிய காரியம் நடக்கிறதுக்கு ரொம்ப தாமதமாக வாய்ப்பு உண்டு. இப்படிலாம் எண்ணிக்கொண்டிருக்கிற நேரத்திலே இறங்கி வந்து பார்த்தால் எந்த சேதமும் இல்லை. கீழே விழுந்து எந்திரிச்சவனுக்கும் ஒண்ணும் இல்லை, பின்னால வந்து மோதனவங்களுக்கும் ஒண்ணும் இல்லை, எங்க காருக்கும் ஒண்ணும் இல்லை. இந்த வசனத்தை தியானம் பண்ணும் பொழுது இப்படி எனக்கு அழகாக ஆண்டவர் ஞாபகப்படுத்துகிறார். வழியிலே உன்னை காக்கிறதற்கு நீர் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கு. நம்ம எங்க போனோம், தேவ சித்தத்துக்கு அர்ப்பணிச்சு செல்லும் பொழுது போய் சேர வேண்டிய இடத்திலே கொண்டு சேர்க்கிற வரைக்கும் நமக்கு பாதுகாப்பை தரக்கூடிய ஆண்டவர் இருக்கிறார். ஏன் கலங்கணும்? தைரியமாக அவரை பற்றி கொள்வோம். நல்ல ஆண்டவரே, எங்களுக்கென்று தூதனை அனுப்பி எங்களை பாதுகாக்கின்றவரே, உம்மை தோத்தரிக்கிறோம். அந்த பாதுகாப்புக்கு நாங்கள் தகுதி உள்ளவர்களாக இருக்க உம்மை சார்ந்து கொள்ளக்கூடிய கிருபையை தந்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.